சுத்தி வந்து நிக்கட்டும்.
ஊமத்தங்காயார் என்ற அம்மா கோமாளி, ஊரெங்கு பேரன் அம்மா கோமாளி. கரெக்டா கரெக்டா பிஞ்சானந்தா மாமா கோமாளி, கடந்து பேரானந்தா கோமாளி. அவரண்ட மம்மட காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள ஆறு மாதம் அம்மா புலி இருந்து கத்திரி திங்கா கத்திரி திங்கா நண்டா மாமா கோமாளி, கடந்து பேரானந்தா மாமா கோமாளி.
கடவுளே, எம்மா தாயே, இருக்கட்டும். விளையாடு நான்சன். இருப்பா, நீ வேறையா ஒண்ணு.
ஆத்தா என்னை மட்டும் காப்பாத்திரியா ஆத்தா?
நல்லா இருந்துக்கு எழுந்துடுறா அப்பா.
ஆத்தா உன் கோயிலிலே அலங்கார வாசலிலே எட்டி வச்ச மாவிளக்கு எங்க குறைய நீ விளக்கு, எங்க குறைய நீ விளக்கு.
அந்த பக்கம் போ.
எங்க குறைய நீ ஆத்தா.
நல்லா இருந்து கூட எழுந்துடுறா அப்பா.
எங்க ஆத்தா?
அங்க ஒரு நக்கியார் சொன்னாரு, தொப்புல கொண்டு போய் கல்புடுத்து வேண்டாம்.
ஐயா என்ன காப்பாத்துறியா?
ஆத்தா நல்லா கூப்பிடாடியா புத்தி கட்டண.
காலில் விழுந்து கும்பிட்றா, காலில் விழுந்து கும்பிட்றா.
ஆத்தா
ஆத்தா
ஆஹா சரி.
கொட்டியாட்டம் வந்துடும் வேளாந்தூர்ல இருந்து வரவும் போறலாம் ஈத்து போட்டு அடிக்கிறாங்க.
ஆஹா
இன்னும் ஒரு நாளைக்கு 40 அடி சேர்த்து அடிக்கணும்னு வரவும் கூட உனக்கு.
இந்த வேடு உன்னை பிடிச்ச பிணி
பிணி
ஆ
எல்லாமே போயிடும், நீ பயப்படாத. ஏன்னா அளவால
நல்லா இருக்கிறாயா?
பள்ளிமுறை பங்கமான போட்ட
உன் பல்ல முறை பங்கம் போனவன, உன் பல்ல முறை பங்கம் போனவன.
ஏய் பங்கு மாடு எப்படியா?
தேவடியா.
பள்ளி மூறி பழிதடி புண்டா.
நான் அளவா இல்ல,
ஐயோ ஐயோ எத்தனை ஐயோ தாண்டி போகணும்.
நான் அயவா இருக்கிறேன்னு இந்த ஊர்ல இருந்து கடலூர், கள்ளக்குறிச்சி,
கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பாண்டிச்சேரி.
எல்லா சேரியிலையும் என் அயவு பார்த்தா கூப்பிடுறாங்க.
ஐயோ
நான் அயவா இல்ல.
உன் ஆய்வு எடுத்து நாங்க ஏவுக்கு தான் போகணும்.
என் கல்யாணத்துக்கு போனா
அங்க யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
இந்த ஊர்ல ஒரு சகலத்தி அளவுக்கு பார்க்க முடியுமா?
ஐயோ எம்மா தாயே,
என் சிரிப்பு சிரிக்க முடியுமா?
ஒரு ஆளு அடி பள்ளி பொரிய பங்கமான.
பள்ள முறியா பள்ள முறி பள்ள முறி சேஜி பல்லுமே தெரியுது.
பள்ளம் முருகடா. சரி, நான் அளவா இருக்கிறேன் இல்லையா?
ஐயோ ஏ ஆத்தா, நீ இன்னும் கொஞ்ச நாள் தவற அந்த இருட்டு வர மட்டும் நீ போய் நின்னு விடாத.
ரொம்ப இந்த பாரு, இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு அந்த ரோட்டு வழியா அது உள்ள போவாத. அங்க போனா எவனோ ஒருத்தன் ஒண்ணு கூடுவான்.
சரி.
உன்னை பார்த்தானா ஒண்ணு கூட மாட்டான்.
இங்க பாரு, இவன் புடிச்சிட்டு இப்படி விடுவான், இப்படி புடிச்சிட்டு விடுவான்.
அப்படியே புடிச்சிட்டு அப்படியே நின்றுவான்.
உன்னை பார்த்தா
அளவு என் அளவை பார்த்து பொறாம அங்க இருக்கிற தாய்க்குளம் பூரா என் அளவுக்கு தானே ஓட்டு குத்துதுவே.
அப்படியே நின்னு விடுவான். ஆமா, உனக்கு தான் குத்து வந்துக்கிறாங்க.
தாய்க்குளம் மட்டுமா ஓட்டு குத்துதுவே. இப்ப வரப்போற 26 எலெக்ஷன்ல யார் யார் எம்பிக்கு நிக்கிறாங்களோ, எம்எல்ஏக்கு நிக்கிறாங்களோ எல்லாம் என்னை தான் கூப்பிடுவாங்க.
எலெக்ஷன்ல எம்எல்ஏன்னு சொல்லு நிக்கிறாங்களா? ஐயோ எதுக்கு
எதுக்கு? ஆட்டோக்கு மேல இருக்கிற ஓப்பன் மாதிரி பஸ்ல ஓப்பன் ஏத்தி விட்டு என் அளவை நிறுத்திக்கிட்டு நான் தான் என்னதுல போடுங்க என்னதுல போடுங்க என்னதுல போடுங்க என்னதுல என்னதுல போடுங்க.
ஏத்தி விட்டு என்னதுல போடுங்க.
என்னை கூட்டிட்டு போய் ஓட்டு கேட்டா அவ ஜெயிப்பாங்கடா
கேட்டா சத்தியமா இந்த உருவத்தை கொண்டு போய் திறந்து வெளி வேணுல நெக்க வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்க போனா அடுத்துதான் அவன் மேல போய் உக்காருவான்.
ஏய், நான் பார்த்தா தானே எல்லாமே நடக்கும்.
சீட்டு சேர்ச்சுக்கோன்னு சொன்னமா நடக்கும்.
என் ட்ரெஸ் எல்லாம் அழகா இருக்குதாடா.
ஆஹா, ஏமா சரி இங்க வா.
என்னத்த கேக்குற?
சரி, இது உலகத்திலே இதே மாதிரி பாவாடை எங்கேயும் தச்சது இல்லையே, இது எங்க தச்சுக்கிட்டு போட்டு வந்த?
இதையே கேக்குற?
இத கேட்கல, இது எங்க தச்சுன்னு கேக்குறீங்க.
ஏய், நான் அயவா இருக்கிறேன்னு பெத்தநாயகம்பாளையத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை ஒரு புள்ள ஆடு வருதுன்னு இந்த ஊரு டைலர்கிட்ட கொடுத்து அளவளவா தச்சு கொடு.
ஆடு வருது கொடுத்து
நேத்து அந்த புள்ள நல்லா அளவா அடிச்சு இன்னைக்கு ஆடுட்டுன்னு இந்த ஊரு இந்த கூத்து வச்சாங்க பாரு.
ஆடிச்சு. ஆமா,
இந்த அளவு கொடுத்துருக்குறாங்க. அந்த நக்கியார் என்ன பண்ணிவிட்டான், அவசரத்துக்கு காலையில கொடுத்து மத்தியானம் கிட்ட தருவானா, இவன் குறுக்க கத்தி விட்டு நெடுக்க டைலர் விட்டு இதான் பாவாடை போடான்ட்டான்.
தருவானா?
என் பாவாடை அளவா
நீ நின்னாவே தூக்குது, ஆட்டாத அல்ல தூக்கிட்டு போகுது. சரி, பாவாடை தான் அப்படி தைக்கிறது இருக்கட்டும், இந்த ஜாக்கெட் எங்க தைச்சு கொடுத்தீங்க?
எத்தனையோ இடத்துக்கு போயிருப்பேன், எவ்வளவோ டிஸ்க வெளிநாட்டு பிள்ளைகளை பார்த்திருப்பேன்.
போயிருப்ப, பார்த்திருப்ப.
இந்த மாதிரி ஜாக்கெட்டு எந்த பொம்பளையாவது பார்த்திருக்கிறியா?
இந்த உலகத்துல சினிமாக்காரன் கூட இதே பேர ஜாக்கெட் போட்டு பார்க்கணும் நானு.
ஏன்னு கேளு.
எப்படி இருக்குது?
புள்ள அளவா இருக்குது, ஒடிச்சு மாட்டுற மடியில கட்டுற மாதிரி ஒல்லியா இருக்குது.
ஆமா ஆமா, அப்படியே உடச்சு மடியில கட்டிட்டு போடலாம்.
அந்த மாதிரி ஒல்லியா இருக்கிற பிள்ளைக்கு அளவு ஜாக்கெட்டா தேவையில்ல, நாம தச்சு கொடுத்தா போதும்னு சீலைய உள்ள விட்டு, எதுல கையிலடா கையால வேணும்ல, கையால உள்ள விட்டு காலால தச்சு விட்டாங்க.
தேவையில்லை. விட்டு சீலைய கையளவு விட்டு
ஏன்டா பல்ல காட்டுற? பல்ல முறை பலிகாரம்.
கடவுளுக்கு வயிற முட. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆஹா,
இது என்ன வட்ட வட்டமா இருக்குது? வெள்ளையா?
வெள்ளையா வட்ட வட்டமா இதையா கேக்குற? அட ஏன்டா தம்பி, அதை சொன்னா பக்கம் 16 போயிடும்.
சொல்லுமா.
இந்த ஆட்டக்காரெல்லாம் சோறு தான் தம்பிங்களாமே.
இட்லி இல்ல, நாங்க பீ தின்ட்டு வருவோம்.
அப்படித்தான் மவராசன் இந்த ஊர்ல விடிய விடிய ஆட்டாடிவிட்டு இந்த கெட்டிக்காரன் சின்னசாமி ஒருத்தன் மத்தால் அடிக்கிறவன், அது தமிழ் அன்பழக இந்த பொட்டி ஆட்டுறான் பாரு.
அடிட்டு தமிழ் அம்பழகன்.
ஊர்ல இருக்கிற கிறிஸ்துவ பூரா அவன்கிட்ட தான் இருக்கான்.
ஆமா, ராஜாமணி.
அவன் மலையிலிருந்து வந்த குமாரு நம்ம வாத்தியாரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் ஆடணும், இட்லி எங்கன்னு கேட்க.
சேர்ந்துக்கிட்டு ஏன்னா விடி விட ஆட்டம் ஆடிவிட்டு இட்லி சாப்பிடுவாங்க, தூக்கம் வருதுன்னு இட்லி கேட்பாங்க.
ஆட்டக்காரனுக்கு நேரங்காலமே கிடையாது.
கிடையாது.
ஏன்னா பசி உயிரை போயிட்டு விடிய விடிய கத்துறம் பாரு. கொஞ்ச நேரம் கத்துனா கூட பசி எடுத்துக்கும்.
பசி எடுத்துக்கும்.
இவன் வவுத்து பசி இந்த சின்னசாமிங்கிற முன்ன முன்ன போய் நான் தான் கெட்டிக்கார ஆடணும், எனக்கு தான் முன்ன இட்லி போடணும் அப்படின்னு இந்த ஆட்டம் வச்சாங்க பாரு.
ஆடணும், போடணும்.
அவங்க வீட்டுல போய் அவன் கேட்ட உடனே அந்த மவராசி என்ன ஆட்டக்காரங்களே குளிச்சு குளிச்சுட்டு அப்புறம் தானே வருவீங்க, ஒரு 8 8:30க்கு தானே இட்லி சொல்ல நினைச்சேன், நீங்க திடீர்னு இப்பயே வந்துட்டீங்களே, சரி குளிச்சு குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்ல இட்லியும் கட்ட உன் சோத்தையும் கட்ட போக்கா வேலையை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த சின்னசாமி கெட்டிக்கார ஆடுறான் பாரு.
கேட்க 8 மணிக்கு வரும் நினைச்சா வந்துட்டீங்களா? வாங்க. கட்ட போத்துக்கிட்டு ஆமா,
அந்த பொட்டை பையன் இனிமேட்டு நல்லவனுக்கு பிறந்த உன் வீட்டுல திங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தேபாரி இதுல இருந்து நேரா போனா சுடுகாடு தெரியும் பாரு.
திங்க மாட்டான் ஆமா, அப்படிதான் அந்த வயதான் இருக்குது.
அந்த ஆத்துக்கு இறக்குறதுல அதுல நேரா நெடுக்க பீ இருக்குதுன்னு பீத்திக்கு தான் போட்டாங்க.
ஆறு கெட்டிக்காரன் ஆடுறவன் பீ திங்கிறதுக்கு போட்டான். சொல்லு.
அதனால இங்க வா, இது என்னன்னு கேளு.
சொல்லுமா.
அந்த அக்கா மகராசி என்ன பண்ணுச்சு, ஆட்டக்காரங்க நேத்தே கோச்சுக்கிட்டாங்க, இன்னைக்கா சோறாக்கி போடணும், நேரத்துல ஒரு 5-6 மறக்க போய் அரிசிய 5-6 கிலோ ஆட்டிக்கிட்டு வா அப்படின்னு அங்க சொல்ல.
கோச்சுக்கிட்டாங்க, போடணும், ஆட்டிக்கிட்டு வா சொல்ல.
அந்த ஆள் என்ன பண்ணிவிட்டா, நான் விடிய விடிய ஆட்டாடி விட்டு இதை வேற தண்ணி ஊத்துது, அசந்து போய் இப்படி விரிச்சுக்கிட்டு மல்லாந்து
ஆமா, ஏடா நீ அந்த இடத்துல போய் படுக்க படுக்க
மல்லாந்துக்கு மாரியாகல்ல படுக்க அந்த மகராச கிரைண்டர் இத்தான போட்டு இதுல போட்டு ஆட்டிட்டு விட்டுறான்.
சொன்னாலும் சொல்லப்பட்டோம், வவுறு பார்த்தா கிரைண்டர் மாதிரி தான் இருக்குது.
அப்படித்தான் ஆட்டினானே.
ஆட்டு நானு.
மாவை சுத்தமா வலிக்கிறது இல்ல, பாதி வலிச்சுட்டு போடா.
ஆமாம்மா, இரு நாலு நாயை கூப்பிட வந்து நக்கிட்டு போகும். சரி, இதை விடு.
ஆஹா,
உலகத்திலே இல்லாத அதிசயத்தை இங்கதான் பாத்துருக்கிறேன்.
என்ன அதிசயம்
இந்த தோடு எங்க வாங்கின?
இது ஏன் கேக்குற? இந்த பம்படி பம்பர் நக்கிற இந்த கட்டங்கரியான்னு ஒருத்தங்க திரிவானே பம்படிக்கிற போறவன், அவங்கிட்ட போய் சரிங்க ஆட்டக்காரங்க வராங்க, இன்னைக்கு வந்தவங்களுக்கு நல்லா மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க போய் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நகை வச்சுட்டு பணம் வாங்கிட்டு சொன்னாங்க.
யாரு? ஆமா, வர்றாங்க, மரியாதை கொடுக்கணும்
இவன் நகையை கழுத்துல போய் போட்டு போய் கோட்டர் கடையில போய் நக்கியாரு குடிச்சுட்டு குப்புரிக்கு கிடக்க அவனு நகையை கழட்டிக்கிட்டு இதுதான் தோடுன்னு இதை கொண்டு வந்து மாட்டிட்டான்.
போட்டு போய்
என் தோடு அளவல்ல
ஐயோ என்ன அளவு! இதே மாதிரி உலகத்துல ஒரு ஆளு போட முடியுமா?
அப்படி சொல்ல.
ஆமா.
டேய், என்னை யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய்?
இரு இரு. ஏய், என்ன பிரகாசனா இங்க வாங்க. என்ன வெங்கடேசனா வாங்க, கும்பலா வாங்க. என்ன பேச மாத்தேரா?
என்ன வேலை?
என்னப்பா?
ஓ ராஜா சுனி,
ஏய் ராஜாமணி.
ராஜா மணியா, நேரா இங்க இருந்து போறீங்க. அங்க வெள்வாடியில வந்து ஊருக்கு பக்கத்திலே ஒரு 4 சிண்டு 4 லட்ச ரூபா போனா கூட ஒரு இடத்த வாங்குறீங்க.
இடம் வாங்குறோம்.
வாங்கி என் பேர்ல எழுதி ஒரு டீ கடை வைக்கலாம்னு பாக்குறேன்.
டீ கடை ஓபன் பண்ண போறோம்.
ஆமா, ஏன்னா அங்க விடி விடி ஆட்டம் ஆடிவிட்டு அடி வாங்க முடியல.
யாரும் வரமாட்டான்.
ஆமா, ஒரு டீ கடை ஓபன் பண்ண போறேன். நீ என்னடா வேலைக்கு வர?
நான் பால் ஊத்துறேன்.
ஆமா, நான் ஈத்துட்டு கறக்குறேன், எனக்கு வந்து பால் ஊத்து.
உன் கடைக்கு பால்
ஓ, கடைக்கு பால் ஊத்துறியா? நீ என்ன வேலை பாக்குற?
நான் டீ ஆத்துறேன்.
ஓ, நொற அடிக்கிறதுக்கு நீ நொற அடிக்கிற கிளம்புனா ஏன் இங்க வந்து அடிச்சுட்டு கிடக்குற?
நொறாட்டிக்கிற வேறு ஏன்டா வெளியா?
நீ என்ன வேலை பாக்குற?
நான் வந்து கிளாஸ் கழுவுறேன்.
நீ போயிச்சுக்குவ, கிளாஸ் கைவிட போயிச்சுக்குவ. நீ என்னடா வேலை பாக்குற?
ஏய், டீ வர வர வரைக்கும் அடிக்கிறோம்.
கல்லாப்பட்டு கல்லாப்பட்டு. ஏய், என்ன வேலை பாக்குற?
ஏய், கல்யாணப்பட்டில உட்காந்துக்கிறோம்.
நீ கல்லாப்பட்டில உக்காந்துனா அந்த குடும்பம் அதோட போறதாண்டா. எல்லாம் கோட்டை கடையில ஊத்தி சாப்பிட்டு போட போடா. ஏய், இங்க வாடா.
ஒட்டி ஆட்டக்குள்ள இந்த செட்ல உனக்கு இம்மா திமிரு இருக்குது.
ஏண்டா இதெல்லாம் செய்யறியே, என்னடா கேக்குறேன் தானே? நான் வந்து டீ கடை ஓபன் பண்ண போறேன்.
ஆமா.
அந்த அந்த கடையில 10 ரூபா டீ விற்கிறான். நான் என் கடைக்கு 3 ரூபா தான் டீ போட போறேன்.
ஏடா டேய்,
சீக்கிரமா ஈத்து போட்டு போடு கடைய.
எதுக்கு?
பால் என்ன விலை விற்குதா?
பால் வந்து 40 ரூபா 50 ரூபா கூட விற்கும். நான் என்ன காசு கொடுத்தா வாங்க போறேன்? நான் எதுக்குடா காசு கொடுத்து வாங்க போறேன்? பாத்தியா, பக்கத்துக்கு 50 லிட்டர் கறக்கலாம் பழகுது.
என்ன
ஆனா இது இங்க பார்த்தால சொல்ற,
இத கறந்து டீ கடை ஓபன் பண்ண போறேன் நானு.
ஏய் நீ கிண்டல் செய்வது போல் ஏதோ வந்து ஆடிக்கொண்டிருக்கிறது நினைத்தாயா? நான் யார் தெரியுமா?
யாரு?
நவகிரக கேள்விப்பட்டாயா?
ஆமா,
நவகிரக தலைவனாகப்பட்ட சனி பகவான் இருக்கிறாரே.
மண்டலேஸ்வரன்.
ஆமா, மண்டலேஸ்வருடைய அவரால் நான் இயங்கி வரக்கூடிய என்னுடைய பெயரோ நான் தான் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம்.
ஆமா, பெயரோ? நீ வந்த நேரம் அந்த பக்கம் பொழுகு பொழுகுன்னு காட்டுது. நீ அந்த கரகமா நீ?
ஏய் அங்க பாத்தியா வந்த மலையை நிறுத்திட்டு பாத்தியா?
ஆமாம்மா,
அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகம் எல்லாரும் ஜாதகத்துல தான் பாத்திருப்பீங்க செவ்வாய் செவ்வான்னு.
கரகம் உண்மைதான்.
அந்த உன் செவ்வாய்க்கு சொந்தக்காரன் நான் தான்.
நீங்கதான்.
எவன் வருது இந்த கல்யாணம் பண்ணாத ஓடி போயிடுது பாரு, ஜாதகம் பார்க்காத இந்த காதலிக்கிறேன் காதலிக்கிறேன் நிறுத்தி ஓடுது பாரு.
ஆமா,
இதுல 100க்கு 80 எல்லாம் அழிஞ்சுதான் போயிருக்குது.
உண்மைதான்.
100க்கு அதுக்கு என்ன காரணம்?
80 க்ளோஸ். என்ன காரணம்?
நவகிரக நாயகராக நாங்கள் எல்லாம் அவருடைய கிரக ஜாதகத்தில் சரியாக இருக்கிற குடும்பம் மட்டும்தாங்க சரியா இருக்கும்.
ஆமா, சரியாக இருக்கும்.
இல்லைன்னா போன 6 மாசம் 1 வருஷம் 5 வருஷத்துக்குள்ள அவங்க குடும்ப பிரிகிற காரணம் அதான் காளி.
ஆக்சிடென்ட் ஆயிடும். ஆமா
அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகம்.
ஆமா,
இந்த அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகம் ஒருவருடைய ஆண் ஜாதகத்தில் நான் செவ்வாக இருந்தேன்.
எப்படி தெரிஞ்சுக்கல?
அதாவது ஆண் ஜாதக ஆண்காரனுக்கு செவ்வாய் இருந்து பெண்ணுக்கு செவ்வாய் இல்லாமல் அந்த பெண்ணை ஆண்மகனுக்கு திரும்பி திருமணம் செய்து வைத்தால் அந்த பெண்ணை நான் அடித்துக் கொண்டு
ஆமா, இருந்து இல்லாமல் திருமணம் செய்து வைத்தால் அழித்து கொண்டு விடுவேன்.
என்னுடைய கிரக பலம்.
ஆமா, ஆச்சு, கட்டி வச்சாங்க.
இப்பதான் கல்யாணம் ஆச்சு. அட நேரம் காலம் பார்க்காத கட்டி வச்சாங்களா, அவன் 3 மாசம் செத்து போயிட்டான்.
வந்தோடனே போட்டுன்னு புடிச்சு.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
உங்க ராசி பலன்
நான் தான் கொடிய அங்காரகன் செவ்வாய்.
செவ்வாய் இருந்து இல்லாமல் செய்து வைத்தால்
இத ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் இருந்து ஒரு ஆண்மகனுக்கு செவ்வாய் இல்லாமல் அந்த ஆண்மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் அந்த ஆண்மகனை கொன்று விடுவேன்.
அவன் ஆண்மகன் காலி, கொன்று விடுவீர்.
அந்த ஆண்மகனை கொன்று விடுவேன்.
ஆஹா,
சரி, எப்படி இருந்தா திருமணம் செய்திருக்கலாம்.
ஆமா, பெண்ணுக்கும் சமமாக இருக்க வேண்டும்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக சரியாக இருந்து செவ்வாய் இருந்தால் அவர்களை நான் ஒன்னும் செய்ய மாட்டேன்.
இருந்தால் செய்ய மாட்டீர்.
அதுக்குதான் செவ்வாய் தோசை உள்ள பொண்ணுக்கு செவ்வாய் உள்ள மாப்பிள்ளை பாரு.
ஆமா, மாப்பிள்ளையே தேடுவாங்க.
செவ்வாய் தோசை உள்ள பொண்ணுக்கு செவ்வாய் தோசை உள்ள மாப்பிள்ளை.
ஆமா, மாப்பிள்ளை இருக்கிறது.
இதுல பரிவர்த்தனை செவ்வாய் இருக்கிறது. அது பரிவர்த்தனை செவ்வாய் பரிகாரம் செய்தால் நான் பார்த்து அவன் ஆதியில் கஷ்டப்பட்டிருந்து ஆதிய குடும்பத்தில் அவன் முன்னோர்கள் புண்ணியம் செய்திருந்தால் அவர் குடும்பம் வாழையடி வாழ வேண்டும் என்று நினைத்தால் நாங்களா பார்த்து பரிவர்த்தனை பண்ணாதான்.
செய்தால் இருந்து செய்திருந்தால் நினைத்தால் ஆமா
நீ கொண்டுட்டு போய் 10,000 20,000 50,000 வச்சு செலவு பண்ணாலும் நாங்களா மனம் இறங்கி செலவுக்கு கழிந்தால்தான் உன் ஜாதகத்தில் சரியாக இருக்கும்.
பண்ணனாலும் செய்தால்தான் இருக்கும்.
இந்த முழு செவ்வாய் என்பது எப்படி அறிந்து கொள்வது?
எப்படி தெரியுது?
2 4 7 8 12 இந்த வீட்டில் இருக்கும் அனைத்தும் முழு செவ்வாய் என்று அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா, 4 7 8 12. ஆமா, ஏன்னா உங்களுக்கு 5 வீடு சொந்த வீடு மாதிரி.
ஆமா,
இந்த 5 வீட்டில் இருக்கும்போது முழு செவ்வாய்.
முழு செவ்வாய் என்று அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா, அறிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி செவ்வாய் இருந்த நான் ஏது காரணமாக தெரியல, அதாவது தம்பி இப்ப வந்தவனே மணி ஆட்டினானே, இப்படிதான் நான் நேத்து நான் ஆனல்ல, இதே போல நானும் மணியாட்டி மணியாட்டி தான் இந்த செவ்வாகப்பட்டவன் வலுவாக இருந்து கடவுள் புண்ணியத்துல ஒரு படி மேல வந்திருக்கிறேன்.
தெரியவில்லை. ஆமா, இருந்து ஆமா வந்திருக்கிறீங்க.
படிதான் ஒரு படி தான் வந்திருக்கிறேன். ஏற வேண்டிய படின்னு எவ்வளவு இருக்குது.
இருக்கிறது.
அப்படி இருந்தாலும் இந்த அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஒருவனுடைய ஜாதகத்தில் நான் வலுவாக இருந்து இவன் நீதியாக இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய அதாவது அம்சத்தினால் போலீஸ், ராணுவம், வீரத்திலும் தீரத்திலும் இந்த அங்காரகன் இருந்தால் அவன் சிறந்து விளங்குவான்.
இருந்து ஆமா ஆமா ராணுவ அதிகாரி. ஆமா வீரத்திலும் இருந்தால் ஆஹா
அடே அப்பா, இவன் எதை பண்ணாலும் இவனை அசைச்சு கூட பார்க்க முடியலடா.
ஆமா அசைத்தோடு பார்க்க முடியாதுன்னா
1000 பேர் போனாலும் எதிர்த்து நிக்கிறான்டா அப்படின்னு சொன்னா இந்த செவ்வாய் அவனுக்கு நான் சரியாக இருக்க வேண்டும்.
நிக்கிறானா சொன்னால் இருக்க வேண்டும்.
அது மட்டும் இல்ல, இந்த பூமிக்கு சொந்தக்காரன் நான்.
சொந்தக்காரர், காடு, ஊடு, ஆமா சொத்து,
காடு, ஊடு, முன்னோர் சொந்த பந்தங்கள், சொத்துக்கள், முன்னோர் சொத்துக்கள் இது நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவன் ஜாதகத்திலே ஒருவருக்காவது நான் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும்.
ஆமா இருக்க வேண்டும்.
இல்லைன்னா நீ ஜாதகாரங்கள்ட்ட போனீங்கன்னா உங்களுக்கு முன்னோர் சொத்து இருக்கக்கூடாது இருக்குமே அப்படின்னு சொல்ற காரணம், அவர் ஜாதகத்தில் செவ்வாய் இல்லாமல் இருந்தால் முன்னோர்கள் சொத்துக்கு அதிபதியாக இருக்க முடியாது.
ஆமா இருக்குமே. இருந்தால் இருக்க முடியாது.
அப்படி செவ்வாய் இருந்த என்னை அங்காரகன் பெயர் வைத்து மண்டலேஸ்வரர் வரவழைத்திருக்கிறார்.
வைத்து
நான் வந்திருப்பதாக தெரிவித்து வரேன்.
ஆகட்டும் சுவாமி மண்டலேசா, செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய பெண் உருவம் தரித்து வந்திருக்கிறார்.
சுவாமி மண்டலேஸ்வரா, ஐயா வந்தன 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 கிருஷ்ணா மண்டலேஸ்வரா,
அங்காரகா
ஐயா வந்தன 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 வந்தன
ஐயா வந்தன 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 கிருஷ்ணா மண்டலேஸ்வரா, வந்தன சுவாமி மண்டலேஸ்வரா, தங்களுடைய பாதாரந்த கமலங்களுக்கு செவ்வாய் பகவான் கோடான கோடி வணக்கம்.
கிரகங்கள் மங்களம். அடிபணிந்த அங்காரகாவணி வாழ்வோய், அடிபணிந்த அங்காரகாவணி வாழ்வோய், அவனி வாழ்வோய். அங்காரகா என்றும் குறைவில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருப்போம்.
மண்டலேஸ்வரா, ஆகட்டும். மண்டலேஸ்வரா, இந்த உருவத்தோடு இந்த மண்டலேஸ்வரா, சுவாமி மண்டலேஸ்வரா, அங்காரகன் என்று சொல்கிற செவ்வாய் பகவான வீரத்தில் இருந்த என்னை விவேகமாக வரவழைத்த காரணம் என்ன?
மண்டலேஸ்வரா, என்னை
கிரகங்களே, எல்லோரும் உருவத்தை மாற்றி வந்து விட்டீர்கள்.
மண்டலேசா வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆமா,
ஆனா நான் என் உருவத்தில் இருக்கிறேன்.
ஆஹா
இப்ப என் உருவத்தை நான் மாத்த போறேன்.
மாத்த போறீங்க.
நான் மீன் கொத்தி பறவையாக உருவத்தை எடுக்கிறேன்.
ஏன் மண்டலேஸ்வரா,
ஆஹா, எதற்காக
ஏன் எதற்காக?
ஏன் தெரியுமா?
மண்டலேஸ்வரா,
எதற்காக நீங்க மீன் குத்தி பறவையாக உருவெடுக்க போறீங்க?
எடுக்க வேண்டும்?
நான் தொடர்ந்திருப்பது அயோத்தி மன்னனை. நான் பிறந்த நாள் எனக்கென்று ஒதுக்கப்பட்ட.
நான்